தமிழக சட்டசபை வினாக்கள் விடை நேரத்துடன் இன்று தொடங்கியது. கருப்பு சட்டை அணிந்தபடி சட்டசபைக்கு வந்த அதிமுக உறுப்பினர்கள் அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரத்தை விவாதிக்க கோரி கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து சபாநாயகர் உத்தரவை தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் சட்டசபையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். அவைக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அதிமுகவினர் செயல்படுகின்றனர் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். தமிழகத்தில் கள்ள சாராய சம்பவம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் தமிழக கவர்னர் RN Ravi திடீரென டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை அவர் சந்தித்து பேச வாய்ப்பு உள்ளது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தேர்தல் களத்தில் போட்டியிடக்கூடியவர்களின் இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை வெளியிடப்பட உள்ளது. இந்த பட்டியல் வெளியான சில மணி நேரங்களில் அந்தந்த வேட்பாளர்களுக்குரிய சின்னங்களும் ஒதுக்கீடு செய்யப்படும். பாராளுமன்ற சபாநாயகர் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சுரேஷ் கூறுகையில், நாங்கள் சபாநாயகருக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை. இந்த தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிடிவாதமான நிலைப்பாட்டால் ஏற்பட்டது. அவர்கள் எதிர்க்கட்சிகளுடன் ஒத்துழைக்க தயாராக இல்லை. இந்த தேர்தலின் முழு பொறுப்பும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையால் தான் என்று கூறினார். அரவிந்த் கெஜ்ரிவால் மீது சுமத்தப்பட்ட மற்றொரு குற்றச்சாட்டான கலால் கொள்கை முறைகேடு வழக்கு சம்பந்தமாக சிபிஐ அதிகாரிகள் திகார் சிறையில் அவரிடம் விசாரணை நடத்தினர். விசாரணைக்கு பிறகு கெஜ்ரிவால் சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கெஜ்ரிவால் தாக்கல் செய்த ஜாமீன் மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வரும் நிலையில் அவர் வெளியே வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்திலேயே பாஜக அரசு சிபிஐ அதிகாரிகளை ஏவி இந்த திடீர் கைதை அரங்கேற்றியுள்ளது என்று ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஐநாவின் பாலஸ்தீன நிவாரண பிரிவின் தலைவர் பிலிப் லசாரணி வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தில் காசாவில் சராசரியாக தினமும் 10 குழந்தைகள் தங்களது 1 அல்லது 2 கால்களையும் இழக்கின்றனர். ஒரு நாளைக்கு 10 குழந்தைகள் எனில் 260 நாட்களாக நடந்து வரும் இந்த போரில் காசாவில் சுமார் 2000 குழந்தைகள் தங்களின் கால்களை இழந்து உள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய கால்பந்து தொடரில் நேற்று இரவு நடைபெற்ற கடைசி லீக் ஆட்டத்தில் பிரான்ஸ் போலந்து அணிகள் மோதின. பரபரப்பான இந்த ஆட்டம் 1-1 என்ற கோல் கணக்கில் சமனில் முடிந்தது. இதன் மூலம் குரூப் டியில் பிரான்ஸ் அணி 2வது இடத்தையும் போலந்து அணி 4வது இடத்தையும் பிடித்தன. மற்றொரு ஆட்டத்தில் நெதர்லாந்து ஆஸ்திரியா அணிகள் மோதின. இதில் 2-3 என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரியா வெற்றி பெற்றது. மேலும் குரூப் டியில் முதலிடத்தை பிடித்து அசத்தியுள்ளது.